பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் இது வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க இந்த ஃபார்ம். இந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். எல்லாருக்குமே டவுட்டாக இருக்கும், இது எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு, ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பென்சில் எடுத்து பென்சிலை ஃபில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பென்சிலை ஃபில் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா நம்ம அழிச்சிட்டு மாற்றிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் பேனாவில் ஃபில் பண்ணால் நம்மளால இது பண்ண முடியாது, வேறு ஃபார்ம் அவங்க கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபார்மில் ஃபஸ்ட்டு காலத்தில் பிறந்த டேட் டேட்டு அதுக்கப்புறம் ஆதார் நம்பர், ஆதார் நம்பர் ஆப்ஷன் தான், ஆனாலும் எழுதிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா பேர், அதுக்கப்புறம் அவங்க ஓட்டர் ஐடி நம்பர், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்து அவங்க அம்மா பேர், அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர், அப்புறம் துணைவரின் பேர். துணைவரின் பேர் என்பது ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபோடது, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டோடது, அவங்க பேர், ஓட்டர் ஐடி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவ்வளோ ஃபில் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இந்த கட்டை ரெண்டு கட்டை இதுக்குன்னே டவுட்டாக இருக்கும், ஓகேங்களா? இந்த ரெண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் இருக்கிற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம அந்த ஓட்டு போட்ட எந்த இடத்துல ஓட்டு போட்டோம், அப்போ நம்ம ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா, ஓட்டு போடலைன்னா இல்லைன்னு எழுதணும், பென்சிலில் இல்லைன்னு எழுதணும், ஓகேங்களா? அதே மாதிரி அதே மாதிரி இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸில் நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்துட்டு நம்ம வந்து ஓட்டு போடலைன்னு வச்சுங்களேன், நம்மளோட அப்பா அம்மா யாராவது ஓட்டு போட்டிருப்பாங்களா, உறவினர்கள், உறவினர்கள்னா நம்மளோட அப்பா அம்மா அந்த மாதிரி யாராவது ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில், அவங்களோட பேர், எங்கே ஓட்டு போட்டாங்க, அந்த மாநிலம். இப்போ நம்ம மாநிலம் வந்து வேறு இடத்துல ஓட்டு போட்டிருப்பாங்க, இப்போ வந்து மாறி இருக்கும். ஆக்சுவலாக அந்த இடத்துல நீங்கள் போட்டணும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஃபில் பண்ணிட்டு இங்கே கையெழுத்து போட்டு நம்ம அவங்கள்ட்ட கொடுத்தரணும், ஓகேங்களா? இங்கே ஃபோட்டோ ஒட்டணும், நம்மளோட இப்போ இருக்க கரண்டில் இருக்கிற ஃபோட்டோ மேலே ஒட்டி கொடுத்தரணும், ஓகேங்களா?